தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம நெல்லிக்காய் சாதம் செய்ய போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள், நெல்லிக்காய் சாதம் தேவையான பொருள் ஒரு அரை கிலோ அரிசி செஞ்சுருக்கோம். ஒரு 10 நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், துருவி வச்சுருக்கோம் கழுவிட்டு. ஒரு 10 நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம். மிளகாய் ஒரு 3 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூனு கருவேப்பிலை. இதான் தாளிக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கிறலாம். நல்லெண்ணெயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் எண்ணெயும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஜீரகம் போடுறோங்க. வேறு கடலைப்பருப்பு இதெல்லாம் போடலாம். சில பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், சில பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் இல்லாமல் நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். இப்போ மிளகாய் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், மிளகாய் கூட கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துருச்சு. இது கூட பாருங்கள், இந்த நெல்லிக்காயை உப்பு நெல்லிக்காயெல்லாம் சேர்ந்தாப்புல இப்படியே கொட்டிடுவோம். நல்லா சிம்மில் வச்சு நம்ம இதை கிண்டணும். நெல்லிக்காய் கொட்டையோடயே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது மாதிரிக்கு நல்லா தண்ணி இல்லாமல் தண்ணி வற்றுறது வரையும், நெல்லிக்காயில் உள்ள தண்ணி வற்றுறது வரைக்கும் நல்லா இது மாதிரி கிண்டி எடுத்துக்கிறணும். நெல்லிக்காய் நல்லா கொட்டை வரைக்கும் அந்த சதையை திருவி எடுத்துக்கிறலாம். இப்போ இது வந்து சதை இருக்குது, பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கொட்டை வரைக்கும் நல்லா நெல்லிக்காயை திருவி எடுத்துக்கலாம், சதை எல்லா சதையமும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கிறணும். பாருங்க, இது மாதிரிக்கு நல்லா பொழு பொழுப்பாக கிண்டி எடுத்துக்கிறணும் இதை. இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா அந்த தண்ணி வற்றிருச்சு. வேறு கடலப்பருப்பெல்லாம் போடலாம், அதெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது சில பிள்ளைங்களுக்கு. அதனால வெறும் ஜீரகம் மட்டும் போட்டு ரொம்ப காரம் இல்லாமல் செஞ்சுருக்கோம். காரம் போடுறது நம்ம இஷ்டம், கூட குறைச்சி காரம் போட்டுக்கலாம். இந்த வெயில் நேரத்துக்கு காரமெல்லாம் அதிகமாக வேண்டாம். ஐயா, பாருங்கள், இப்போ நல்லா இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இந்த சாதத்தில் பாருங்கள், சாதம் கொட்டி ஆற விட்ருக்கோம் பார்த்தீங்களா? தாம்பாளத்தில் கொட்டி அர்ஜென்ட்டுக்கு வடித்து கொட்டி ஆற விட்டோம்னா இது மாதிரி ஆறிடும். இப்போ இந்த நெல்லிக்காய் இந்த சாதத்தில் போடுவோமே.
பாருங்கள், நல்லா கிளறிட்டோம். பாருங்கள், அந்த நெல்லிக்காய் வந்து இது சாப்பிடும்போது, சாதம் சாப்பிடும்போது இந்த நெல்லிக்காய் கொஞ்சம் கடிச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சதையோட சதையோட இந்த நெல்லிக்காய் போட்டு செஞ்சுருக்கோம். பாதி பாதி சதையோட பாருங்கள் போட்டிருக்கோம். இந்த சாதம் சாப்பிடும்போது நெல்லிக்காயும் இடையில கடிச்சு சாப்பிட்டுக்கிறலாம். அதனால் வித்தியாசமாக போட்டிருக்கோம். பாதி பாதியோட ரொம்ப காரம் இல்லாமல் செஞ்சுருக்கோம். இது கூட வேர்க்கடலை போட்டுக்கிறலாம், நிலக்கடலை போட்டுக்கிறலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கிறலாம், பாதாம் பிஸ்தா போடலாம், எதுனாலும் போட்டு இதை செஞ்சுக்கிறலாம். நெல்லிக்காய் சாதம் அருமையான நெல்லிக்காய் சாதம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைக்கு. இந்த வெயிலுக்கு தாகம் இருக்காது, சத்துள்ள சாதம், அருமையான சாதம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். வெளியில் போகும்போது இப்படி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அருமையான சாதம் பாருங்கள், நெல்லிக்காய் சாதம் செஞ்சு சாப்பிடலாம். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.